தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய 3850 கோடியை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பல குடும்பங்கள் 100 வேலை திட்டத்தின் கீழ் கிடைக்கும் வேலையை மட்டுமே தங்களின் வாழ்வாதாரமாக கொண்டிருக்கின்றன. அவ்வாறு இருக்கும்போது ஆண்டுக்கு வெறும் 16 நாட்களுக்கு மட்டும் வேலை வழங்குவதன் மூலம் ஏழை மக்களுக்கு வாழ்வாதாரம் வழங்க முடியாது, வறுமையையும் போக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பயன்பெறும் குடும்பங்களுக்கு குறைந்தது 50 நாட்கள் வேலை வழங்க 43 கோடி மனித நாட்கள் வேலை தேவைப்படுவதால் அந்த அளவுக்கு வேலை நாட்களை தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். 2024-25 ஆண்டில் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய 3850 கோடியை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.